நேற்றைய தினம் ராகுல் காந்தி வந்து மாணவிகள் மத்தியில் பேசியிருக்கிறார். மாணவிகள் பத்தியில பேசினதுல நான் மறுப்பு சொல்லலை. ஆனா எப்பவுமே கல்லூரிகளை அரசியல் களமாக ஆக்குவதற்கு எனக்கு எப்பொழுதுமே ஒரு சிந்தனை உண்டு. ஏனென்றால் அவர்கள் படிக்க வேண்டிய காலத்துல நேர்மறை அரசியலை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா எதிர்மறை அரசியலை அவர்கள்ட்ட பதிய வைக்க கூடாது. நேற்று ராகுல் காந்தி வந்து நான் வந்தா இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா மூவாயிரம் பெண்களுக்கு மத்தியில் பேசுகின்ற தைரியம் மோடி அவர்களுக்கு இருக்கிறதா என்று கேட்கிறார். நீங்க வெளிநாடுகளுக்கு மோடி அவர்கள் போயிருக்கும் பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல உள்ள தமிழர்களும் இந்திய தேசத்தை சார்ந்தவர்களும் லட்சக்கணக்கில் கூடி இருக்கிறாங்க. அவங்க முன்னாலதான் அவர் பேசி இருக்கிறார். அதே மாதிரி ஏதோ சார்னு கூப்பிடுறது கூப்பிடக்கூடாதுன்னு அவர் தான் சொல்லி, எங்களோட கட்சியில சாதாரண தொண்டன் கூட மோடியை மோடி மோடி மோடின்னு தான் கூப்பிடுறாங்க. ஏதோ புதுசா ஏதோ செய்யற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிரதமருக்கு தெம்பு இருக்கா இவங்க முன்னால பேசுறதுக்கு, வர வேண்டியது தானே. நான் முப்பத்தி மூணு சதவீதம் நான் கொடுப்பேன். இவங்க இன்னைக்குதான் ஆட்சிக்கு வர போறாங்களா? காங்கிரஸ் காங்கிரஸ் இதற்கு முன்னால யூபிஏ ஒன்னு யூபிஏ ரெண்டுன்னு பத்து வருஷம் ஆட்சியில இருந்தாச்சு. இதுக்கு முன்னால சுதந்திரம் அடைஞ்சு எழுபது வருஷத்தை தாண்டி ஐம்பது வருஷம் அவங்க தான் ஆட்சியில செஞ்சிருக்காங்க. இப்ப ஏன் முப்பத்தி மூணு சதவீதத்தை நீங்க கொடுக்கல? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு முப்பத்தி மூணு சதவீதம் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நீங்க ஆட்சியில கையில அதிகாரத்தை வைத்திருக்கும் போது எதையுமே கொடுக்கல. ஜிஎஸ்டியை நான் எளிமைப்படுத்துவேன்னு சொல்றாரு. இன்னைக்கு ஜிஎஸ்டியை கொண்டு வருகின்ற தைரியம் மோடி அவர்களுக்கு இருக்கிறது. இன்னொன்றே நான் சொல்கிறேன், பதினாறு வரிகள் ஒன்றாக இணைத்து கொடுக்கப்படுவதுதான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி என்பது புது வரியே கிடையாது. அதனால தமிழகத்துக்கு மட்டும் ஒரு லட்சம் கோடி லாபம் கிடைத்திருக்கிறது. ஆக எல்லாமே நேர்மறையாக இருந்து கொண்டிருப்பதை எதிர்மறையாக அவர் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னொன்று, கல்லூரி மாணவிகளிடம் பிரதமரை விமர்சித்து பேசியது தவறு. இன்னைக்கு கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த அப்புறம் மாணவர்கள்ட்ட போய் பேசக்கூடாது, இன்னைக்கு அனுமதி வாங்கிட்டு தான் பேசுறேன்னு சொன்னா, அப்ப எங்கள் நம் பிரதமரை, ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பிரதமரை மாணவிகள் மத்தியில போய் தவறாக சித்தரித்திருக்கிறார். இல்ல அவர் தவறாக சித்தரித்திருக்கிறார் சொல்லணும், அப்ப நாங்க போய் அதை சொல்லணும், எங்களுக்கு பர்மிஷன் தருவாங்களா? ஆக கல்லூரியை அரசியல் களம் ஆக்குறதுக்கு நான் விரும்பல. ஆனா நேற்று ராகுல் பேசியது தவறு. நீங்க இது எனக்கு ஃபோர்சைட் இருக்கு, நான் இந்த தொலைநோக்கு பார்வையோட இந்தியாவை நான் இப்படி பாக்குறேன். இன்னைக்கு தண்ணி பிரச்சனை எதுவும் தீரல, நில பிரச்சனை எதுவும் தீரல, வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு, வறுமையை ஒழிப்பதற்கு ஏன் சிரமமா இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அவங்க பாட்டி என்ன சொன்னாங்க? வறுமையை வெளியேறு, அதான் என்னோட தாரக மந்திரம். நாங்க வறுமையை வெளியேற்றினாங்களா? அதனால தோல்வி அடைந்தவர் ராகுல், தோல்வி அடைய போவது ராகுல். அதனால இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில பேசிக்கிட்டு ஆஹ் நேற்று கன்னியாகுமரியிலையும் அவர் எந்த அளவுக்கு பேசினாருன்னு எனக்கு தெரியும். அதனால ஆஹ் கல்லூரிகளை எதிர்மறை அரசியல் களமாக ஆக்காதீர்கள் என்பது எனது கருத்து.
ஸ்டூடெண்ட்ஸ்டையுமே சேம் ரியாக்ஷன் போச்சு. டிமானிட்டைசேஷன் தோல்வியான திட்டமா அப்படின்னு கேட்டா ஸ்டூடெண்ட்ஸ் ஆமா அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அதாவது அதைத்தான் சொல்றேன், எதிர்மறை. அதுக்கு வந்து இப்ப நான் போய் பாசிட்டிவா சொல்ல முடியும். என்னால டிமானிட்டைசேஷன்னால வருமான வரி கட்டுபவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். அவங்க எல்லாம் இப்பதான் இளைஞர்கள், வருமான வரி கட்டுபவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். நான்கு லட்சத்துக்கு மேல போலி நிறுவனங்கள் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. இத மாதிரி நல்ல விஷயத்தை எடு. என்ன ஒரு பிரதமர் தெரியாம ஒரு டிமானிட்டைசேஷன் கொண்டு வருவாரு? அப்போ நீங்க கருப்பு பணத்தை பதுக்கி இருப்பவர்களுக்கு எல்லா சிஸ்டத்துக்குள்ள வந்திருக்கு. வருமான வரி கட்டினாதான் நமக்கு கல்வியில இருந்து எல்லாத்துக்குமே நிதி கிடைக்கும். அது அதிகரித்திருக்கிறது. நான் கேட்கிற சுயநலம் என்ன? இன்னைக்கு ராபர்ட் வதேரா மேல கேஸ் இருக்கு, பிரதமர் மேல என்ன பிரச்சனை? பிரதமர் இந்த நாட்டுக்காக மட்டும்தானே உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மேல எவ்வளவு அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் என்ன? திருப்பி அவரை போய் நம்ம ஊழல் குற்றச்சாட்டை போய் சொன்னோம்னா அவங்க குடும்பத்து மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆக அப்படி இருக்கும் பொழுது டிமா அதை தான் நான் சொல்றேன், எதிர்மறை கருத்துக்களை தவறாக பதிவு செய்வதற்கு நான் கடுமையான எனது கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன்.
மேடம், இப்ப நேற்று பியூஷ் கோயல் தலைமையில வந்து நேற்று வந்து இந்த கூட்டணி தொகுதி பங்கீடு நடந்தது, பேச்சுவார்த்தை. அது வந்து முழுமை பெறாமல் தேமுதிக பாமகவுக்கு இடையே இழுபறி நீடிக்குதா சொல்றாங்க.
இல்ல, இழுபறிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. தேமுதிக பாமக ஒரு இழுபறி கிடையாது. சில இடங்கள் ஒரே கட்சி, சில இடங்களை பல கட்சிகள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அது எந்த கட்சிக்கு என்று சற்று விவாதங்களும் கலந்தாலோசனையும் தேவையா இருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா கட்சிகளின் எண்ணிக்கை இருக்கும்போது ஒரு இடத்தை பல கட்சிகள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுல விவாதம் நடத்தி இந்த இடம் இந்த கட்சிக்கு அப்படின்னு விவாதம் நடந்து அதை ஒதுக்குவதற்கு சற்று கால அவகாசம் தேவைப்படுகிறதே தவிர இதுல இழுபறியும் கிடையாது, காலதாமதமும் கிடையாது, எதுவும் கிடையாது.
நீங்க எந்தெந்த இடம் மேடம் கேட்டிருக்கீங்க?
இரண்டு நாட்கள்ல நிச்சயமா அறிவிச்சிருவாங்க.
மேடம், நேற்று வந்து ராகுல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருவள்ளுவர் சொன்ன மாதிரியே உண்மை வெல்லும், அதாவது மோடி அவர்களை வந்து சிறையில் தள்ளப்படுவாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி எப்படி பாக்குறீங்க?
நான் கேட்கிறேன், இவங்களோட ஊழல் குற்றச்சாட்டை என்ன சொல்றது? இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையில அந்த அந்த ஊழல் குற்றச்சாட்டு, வதரா மேல உள்ள ஊழல் குற்றச்சாட்டு, இவங்க சாரி நேஷனல் ஹெரால்டு மேல உள்ள நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையில உள்ள குற்றச்சாட்டு. ஆக இத மாதிரி உள்ள குற்றச்சாட்டை எல்லாம் நீங்க எடுத்துக்கொண்டு ஊழலையே ஒரு தொழிலாகவே வைத்துக்கொண்டு எதற்காக நீங்கள் இன்று ஆட்சியை இழந்தீர்கள்? மிக பிரம்மாண்டமான ஊழல், தாய் ஊழல், பாட்டி ஊழல் எல்லாம் செஞ்சுட்டு நீங்க இழந்தீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு தவறான இது, அது நேஷனல் ஹெரால்டு தெரியாம நான் சொல்லிட்டு அது மன்னிக்கவும்.